அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மைதிலி. சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவள். தமிழ் இலக்கியம் படித்திருக்கிறேன். குடும்பத் தலைவியாக இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பொழுதுபோக்கு பேச்சாளர். நான் மேடையில் பேசும் விருப்பம் உண்டு. நிறைய இடங்களில் பேசியிருக்கிறேன். இப்பொழுது புதுமை பெண் என்னும் தலைப்பில் நான் பேச வருகிறேன். புதுமை பெண் என்று சொல்லும்போது என் பார்வைக்கு சில பெண்கள் தெரிந்தார்கள். அப்போது அப்போதுதான் அந்த மாதத்தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்ற பாரதியின் அந்த சொற்கள் எனக்கு நினைவு வருகிறது. நான் குறிப்பிடும் அந்த பெண்களும் இந்த வார்த்தைகளுக்கு சொந்தமானவர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த பெண்கள் யார் என்றால், முதல் பெண் பிரிஞ்சால் பாட்டீல் அப்படிங்கிற ஒரு இளம்பெண், மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு ஐந்து வயது இருக்கும்போதே கண் பார்வை மங்கி விட்டுதான். அதை ஒரு பொருட்டாக நினைக்காமல் தன்னம்பிக்கையோடு அவங்க செயல்பட்டாங்க. அவங்க பட்டப்படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டு எம்ஃபில் பட்டம் முதலில் பெற்றார்கள். அதன் பிறகு முயற்சியினால் அவங்க ஐஏஎஸ் தேர்வும் எழுதி வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க பயிற்சி கூடங்களுக்கு போகாமலேயே எழுநூற்றி எழுபத்தி மூன்றாவது ரேங்க் பெற்றாங்களாம். எவ்வளோ தன்னம்பிக்கை பாருங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதுல திருவனந்தபுரத்தில் துணை கலெக்டராக தேர்வு செஞ்சு பதவியும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அவங்க எனக்கு புதுமை பெண்ணாக தெரிஞ்சாங்க. அடுத்தது நான் சொல்லக்கூடிய புதுமை பெண்ணு சொல்கிற சொல்லக்கூடியவங்க பசீலா என்கிற இருபத்தி ஏழு வயது இளம்பெண். அவங்க ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. சாதாரணமாக தேசிய அளவிலான பைக் ரேஸில் ஆண்கள் மட்டும்தான் பங்கேற்றுப்பாங்க. ஆனால் ஒரு பெண்ணை பார்த்தபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இது அப்படின்னு நான் கேட்டபோது அவங்க சொன்னாங்க, நான் ஒரு தடவை சாலையில் போய்கொண்டிருந்த போது இரண்டு இளைஞர்கள் பைக் ரேசிங் பைக் ரேசிங் வைத்து வித்தை காட்டு காட்டிக்கொண்டு இருந்தாங்க. அப்போது இதெல்லாம் வந்து பெண்கள் செய்ய முடியாது அப்படின்னு அவங்க என்னை கேலி பண்ணாங்க, எங்களை எல்லாம் கேலி பண்ணாங்க. அப்போது நான் முடியும், எங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பைக் ரேஸ் லாடியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய இந்த ஊக்கத்துக்கு யார் தெரியுமா காரணம்? அவங்களுடைய அம்மா. அவங்க தான் ஊக்கம் கொடுத்து அதில் கலந்துக்கோன்னு சொன்னாங்க. அப்போது என்னுடைய பார்வைக்கு இந்த பெண்ணும் அவங்களுடைய அம்மாவும் புதுமை பெண்ணாக தெரிஞ்சாங்க.
அதோட அடுத்தது மூன்றாவது ஆளாக நான் குறிப்பிடும் ஆள் ஒரு இளம் பெண், கல்லூரியில் படித்து கொண்டிருந்தாங்க அவங்க. அந்த சமயம் கொரோனா அதிகமாக இருந்த சமயத்தில் அவங்க வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் அவங்க அவங்க அப்பா ஒரு மெக்கானிக்கல் அப்படிங்கிறதுனால அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போது தன்னுடைய தந்தையிடமிருந்து அந்த மெக்கானிக்கல் தொழிலை கற்றுக்கொண்டு அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எதேச்சையாக நான் அந்த கடைக்கு என்னுடைய பொருளை பழுது பார்க்க எடுத்து கொண்டு போனேன். அப்போது அவங்க பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பெண் இந்த தொழிலை செய்ய முடியுமா அப்படின்னு நான் கேட்டபோது, முடியும், பெண்களாகிய நம்மால் எதுவும் செய்ய முடியும் என்று தைரியமாக சொன்னார்கள். அந்த கடையில் அவர்கள் அந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் என் பார்வைக்கு புதுமை பெண்ணாக தெரிந்தார்கள். ஆம், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற கவிமணியின் எடுத்துக்காட்டுக்கு நம் மகளிர்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பெயர் தெரியாத மகளிர் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே சாதிக்க துடிக்கும் எல்லோருமே நம் பார்வைக்கு புதுமை பெண்கள் தான் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.